படைப்புக் கடவுளான பிரம்மா ஒருமுறை தான் செய்யும் படைப்புத் தொழிலில் ஆணவம் கொண்டு கர்வத்துடன் இருந்தார். அப்போது முருகப்பெருமான் பிரம்மாவைச் சந்தித்து, படைப்புத் தொழிலைச் செய்யும் உமக்கு ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியுமா என்று கேட்டார். கர்வம் கொண்டிருந்த பிரம்மாவால் பிரணவத்தின் பொருளைச் சொல்ல முடியவில்லை. பிரம்மாவின் அறியாமையைக் கண்ட முருகன் கோபம் கொண்டு அவரை சிறையில் அடைத்தார். இதனால் படைப்புத் தொழில் நின்று போனது. தன் மகன் செய்த செயலைக் கேட்டறிந்து சிவபெருமான் நேரில் வந்து பிரம்மாவை விடுவிக்கக் கோரினார். பிரம்மா விடுவிக்கப்பட்ட பிறகு சிவபெருமான் முருகனிடம், பிரணவத்தின் பொருள் உனக்குத் தெரியுமா என்று கேட்டார். முருகன், ஓ, நன்றாகத் தெரியுமே, ஆனால் நீங்கள் சிஷ்யன் நிலையில் அமர்ந்து கேட்டால் மட்டுமே கூறுவேன் என்றார். சிவனும் தன் மகனின் பெருமையை உணர்ந்து உலகிற்கு குருவின் மகத்துவத்தை உணர்த்த விரும்பினார். அதனால் இந்த சுவாமிமலைத் தலத்தில் சிஷ்யனைப் போல அமர்ந்து தன் மகன் முருகனிடமிருந்து பிரணவ மந்திரத்தின் உபதேசத்தை பெற்றார். இவ்வாறு தந்தையான சிவபெருமானுக்கே முருகன் குருநாதனாக ஆனதால் அவர் இங்கு சுவாமிநாதன் என்றும் பரமகுரு என்றும் அன்போடு தகப்பன்சாமி என்றும் போற்றப்படுகிறார்.